நம்மளோட ஆர்கானிக் ப்ரௌனி கிளாஸ் பத்தி நிறைய பேர் என்கொயரி பண்ணிட்டு இருக்கிறீங்க. Ma'am, baking powder baking soda போட்டு ஆர்கானிக் சொல்லி தருவீங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி இன்னொரு கிளாஸ்ல அட்டன் பண்ணியிருக்கேன். அவங்க baking powder baking soda add பண்ண சொல்றாங்க. சில பேர் நாட்டு சக்கரை பாதி, ப்ரௌன் சுகர் பாதிங்கிறாங்க, மைதா பாதி, கோதுமை பாதி, இந்த மாதிரி எல்லாம் நிறைய இடத்துல அட்டன் பண்ணிட்டு நம்ம ஸ்டூடெண்ட் என்கொயரி பண்றீங்க. எங்களோட கிளாஸஸ் அப்படி கிடையாதுங்க. நாட்டு சக்கரைனா நாட்டு சக்கரை தான். பேக்கிங் பவுடர் கண்டிப்பா யூஸ் பண்ண மாட்டோம், பேக்கிங் சோடாவும் கிடையாதுங்க. எங்களோட கிளாஸ் ஃபுல்லாவே ஆர்கானிக்கா தான் இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட இன்னொரு என்கொயரி பண்ணது என்னன்னு கேட்டீங்கன்னா, மேம் ராகில என் குழந்தைக்கு ப்ரௌனி கொடுத்து அது லூஸ் மோஷன். பேக்கிங் ஒரு சயின்ஸுங்க. அந்த சயின்ஸ் ஃபார்முலா நீங்க என்னவோ அதை பண்ணா மட்டும்தான் அதே ப்ரௌனி நீங்க உங்க குழந்தைக்கு கொடுத்து பாருங்க, 100% சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி டிசென்ட்ரியோ இல்ல வேற எக்ஸெட்ரா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஆகாம இருக்கணும் அப்படின்னா நம்மளோட கிளாஸ் ஒன் டைம் அட்டன் பண்ணி பாருங்க, செம்மையா இருக்கும். இன்ட்ரெஸ்ட் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா போன organic colour natural food colour கிளாஸ்லயே நான் வச்சதுக்கு நீங்க வீக் டேஸ்ல வைக்காதீங்க, வீக்கெண்ட்லயே வைங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டீம் மெம்பர்ஸ் தான் நமக்கு சொல்றேங்க. இந்த கிளாஸ் வந்து வீக் டேஸும் இருக்கு, வீக்கெண்டே இருக்கு. உங்களுக்கு எந்த கிளாஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அந்த நாளை நீங்க புக் பண்ணி வச்சுக்கலாங்க. மறக்காம நம்மளோட ஆர்கானிக் ப்ரௌனி கிளாஸ் அட்டன் பண்ணி பாருங்க. உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.